தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய பொருளாதார நிலைகள் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்கும். நான் பெரிய லெவலில் பிஸ்னஸை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன், ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு அதுக்கான கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னா, ஒரு பக்கம் நீங்கள் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணுறவங்க பண்ணுங்கள், ஒரு பெரிய ஆண்டர்பிரினராக வரணும்னு ஆசைப்படுறவங்க ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் அவங்க வாங்கின நட்சத்திரங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. நல்லா பொறுமை நிதானமாக இருங்க. இந்த வாரத்தில் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் பரவாயில்லாமல் இருக்குது. யாரெல்லாம் பழைய பொருளை கொடுத்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு புதுசாக பொருள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வாரம் அதை நீங்கள் செய்யுங்க. இந்த வாரத்தில் மணி ரொட்டேஷன் உங்களுக்கு நார்மலாக இருக்கும். தேவையில்லாத செலவினங்களும் உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய கல்வி ரொம்ப நல்லா இருக்குது. யாரெல்லாம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துகிறீங்களோ ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகள் உங்களுக்கு லாபத்தையும் மகசூலையும் கொடுக்கும். நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு உற்பத்திக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. ஸோ இந்த வாரம் உங்களுடைய கரியரை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் அந்த வேலையை கொஞ்சம் அன் அன்சாட்டிஸ்ஃபைடாக தான் இருப்பீங்க. அல்லது உங்கள் வேலையை நீங்கள் திருப்திகரமாக பாருங்கள். சொந்த பிஸ்னஸுமே உங்களுக்கு நார்மலாக தான் இருக்குது. ஆக உங்களுடைய ப்ரொஃபஷனும் சரி பிஸ்னஸும் சரி இந்த வாரம் நார்மல். தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். இதெல்லாமே உங்களுக்கு இந்த வாரத்தில் இருக்குது. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணீங்க, பிஹெச்டி பண்ணீங்கன்னா பண்ணுங்கள். இந்த வாரம் அதற்கான கிரக நிலைகள் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வாரம் உங்களுக்கு மூத்த சகோதரியால் நன்மை, உங்களுடைய பெண் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி, இதெல்லாமே இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. அதுலேயும் தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுக்கு பெரிய லெவலில் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் நார்மலாக இருக்கும். லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் ரெண்டுமே உங்களுக்கு சின்ன சின்ன ஸ்ட்ரகிள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் உண்டு. ஒரு பக்கம் உங்களுடைய குழந்தைகளால் நன்மை, இன்னொரு பக்கம் குழந்தைகளால் பிரச்சனை, இது ரெண்டும் கலந்து இந்த வாரம் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் எதை முதல்ல செய்யணும், எதை ரெண்டாவது செய்யணும், உடைக்கு ரெண்டாவது யோசித்து செயல்படுங்க. கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. புதிய முயற்சிகளால் நமக்கு பெருசாக ஒன்றும் ப்ராஃபிட் இல்லைன்னு நினைக்காதீங்க. கிரகங்கள் மாறும் பொழுது உங்களுடைய லைஃப் ஸ்டைல் மாறும். அதனால் அதை பற்றி ஒரி பண்ண வேண்டாம். இந்த வாரத்தில் நீங்கள் பைரவரையும் ஆஞ்சநேயரையும் தரிசனம் பண்ணுங்கள்.